நம்மளுக்கு குளிர்காலம் எப்படியோ அப்படிதான் கோடை காலத்துலேயும் மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களால் பாதிக்கப்படுறோம் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையாக பார்க்கப்படுது. இதையெல்லாம் தாண்டி இப்போ நம்மளுக்கு வானிலை மையம் வந்து சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அதுனா, இன்னும் 2 நாட்களுக்கு வெப்பம் வந்து ரொம்பவே அலையாக வீசக்கூடுமா. வானிலை மையம் இதை எச்சரிக்கையாகவே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. வட தமிழக உள் மாவட்டங்களில் தான் இந்த வெப்ப அலை வீசக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த வெப்ப அலை வந்து வீசுமா. குறிப்பாக மே 4 முதல் 6 வரைக்கும் உள் மாவட்டங்களில் இந்த வெப்ப அலை வீசும். குறிப்பாக கீழடுக்கு சுழற்சி ஏற்பட்டிருக்கு. அதுவும் எங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் இடியோட கூடிய வெப்ப அலை வீசக்கூடும் அப்படின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறாங்க. அதை சுற்றி இருக்க பகுதிகளில் கூட இது ஏற்படுமா. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை உட்கொள்ளணும். குளிர்பானங்கள் அதே போல் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிறது அப்படி இல்லாமல் இயற்கையான முறையில் நம்மளை எந்த அளவுக்கு பாதுகாத்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி மழை ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அதே போல தான் வெயிலும் நம்மளால் ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்கிக் கொள்ள முடியாது. அதற்காக நம்ம வந்து செயற்கையான முறைகளில் குறிப்பாக சொன்னால் ஏசியை ரொம்ப அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதே போல் வந்து பார்த்தோன்னா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு எது செட் ஆகுமோ அதை மட்டுமே நம்ம வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிறணும். அளவுக்கு அதிகமாக ஏசி யூஸ் பண்ணாலும் சுவாச பாதைகளையோ இல்லை நுரையீரலையோ பாதிப்பு ஏற்படும். கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறதுனால நம்மளுடைய உடலில் பல விதமான பாதிப்புகளும் ஏற்படும் அப்படின்றத எப்படியும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதையும் தாண்டி இந்த வெப்ப அலை வீசுறதுனால இந்த 2 நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2 நாட்கள் வெப்ப அலை ரொம்ப தீவிரமாக இருக்குமா. இன்னும் போக போக இந்த மே மாதத்தை நம்ம கடற வரைக்கும் இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்க போகுதோ அப்படின்னு எல்லோருமே ரொம்பவே பயந்துட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வெப்பமானது நம்மளை ரொம்பவே சுடக்கூடிய அளவுக்கு இருக்கு. 2-3 நாட்களுக்கு முன்னாடி கூட சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த வெயில் அடிக்கக்கூடியதில் முட்டையை உடச்சி ஊற்றினாலே ஆம்லேட்டாக மாறிடுதே அப்படின்னு கூட பலர் வந்து வீடியோக்களை எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப உச்சமாக இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லோரும் கவனமாக இருப்போம். நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்குவோம்.